முழு முயற்சியோடு இன்று வரை மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. இது சாதாரண முயற்சி அல்ல. நெஞ்சில் திருளவு தடைவரினும் தகர்த்தெறிந்து நடைபோடலாம். சட்ட நலன், வேலைவாய்ப்பு நலன், கிராம நலன் என்று பல்வேறு வகை அறக்கட்டளை செய்து வைத்திருக்கிறது. ஆக்ஸ்பாமின் வழியாக கிராமங்கள் தோறும் ஆங்கிலம் என்ற கட்டணமில்லா ஆங்கில பயிற்சி பணி மற்றும் ஆக்ஸ்பாமின் வழியாக இளைய தலைமுறையினருக்காக மிகப்பெரிய வேலைவாய்ப்பு முகாம்கள் என்று அறக்கட்டளையின் பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக சமுதாய நலனுக்காக உதவிடும் வகையில் உழைத்துக் கொண்டிருக்கும் சமூக சேவகர்களை, நல்லாசிரியர்களை, சாதனையாளர்களை தேர்ந்தெடுத்து அறம் விருது என்ற பெயரில் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. எந்த சமரசத்திற்கும் உட்பட.
நீங்கள் அனைவருமே சொல்லாமலே செய்யக்கூடிய அறம் விருதாளர்கள் என்றே நான் கருதுகிறேன். அதற்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது.
அவர்களை வரவேற்று விடலாம். அவருடைய இந்த பணிச்சுமையிலும் நமக்காக நேரம் ஒதுக்கி இங்கு வந்துள்ளார். அவரின் கையால் நீங்கள் இன்று விருது வ- வாங்க இருக்கின்றீர்கள். அவர் இங்கு வந்தமைக்காக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அறம் செய்ய விரும்ப அறக்கட்டளை சார்பாக மிக்க நன்றி. அவர்கள் நம்மளுடைய இந்த அரங்கத்தில் இணைந்துள்ளார். மிக்க நன்றி இங்கு வருகை புரிந்தமைக்காக. திரு அவர்களை பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா? இந்த விழாவிற்கு இன்று வந்து சிறப்பு செய்துள்ளார். ஒரு கையால் நீங்க விருது வாங்க போறீங்க. தற்போது அறம் செய்ய விரும்ப அறக்கட்டளை சார்பாக தற்பொழுது அவருக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
உயர்நிலைப் பள்ளி ஹேமலதா நல்லாசிரியர் விருது கேள்வி டி விருதை பெறுகிறார். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மணிகண்டன் அவர்களுக்கு.
சே அழகுராணி பெண் தொழில் முனைவோர்.
என்னோட பேர் ஹேமலதா. நான் சேலம் மாவட்டத்திலிருந்து வரேன். அரசு உயர்நிலைப்பள்ளி கோ பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸாகவே இங்கிலீஷில் பப்ளிக் எக்ஸாமில் சென்ட் பர்சன்ட் ரிசல்ட் கொண்டு வந்திருக்கேன். English அப்படின்னாவே கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கஷ்டம் அப்படிங்கிற ரெக்கார்டை உடச்சி ஒவ்வொரு வாரமும் நியர்லி டுவெண்ட்டி ஆக்டிவிட்டிஸ் இங்கிலீஷ்லேயே தந்து அவங்கள இங்கிலீஷில் எட்டாக்கனி அப்படிங்கிறத மாற்றி English ரொம்ப ஈஸியாக பேச வைக்கிறதுல நான் போராடிட்டு இருக்கேன். அதுக்கான அங்கீகாரமாக எனக்கு நல்லாசிரியர் விருது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதை வந்து ஒரு பூஸ்டாக எடுத்துக்கிட்டு அரசு பள்ளி அப்படிங்கிறது வறுமை அடையாளம் அல்ல, பெருமை அடையாளத்தை நோக்கி.